ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது ஒரு அருமையான பொரியலுங்க. இது மிதி பாவக்காய். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, கசப்பே இருக்காது. பாவக்காய் வேண்டாங்கிறவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா பருப்பு நெய் சாதம், இந்த பாவக்காய் மிதி பாவக்காய் பொரியல், அதோட உருளைக்கிழங்கு வெந்தயக்கீரை பொரியல், ரசம் சாதம் எல்லாம் ரெடியாக இருக்குது. சுட சுட இருக்குது. வாங்க சாப்பிடலாம். வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த மிதி பாவக்காய் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தேடுவீங்க. அந்த அளவுக்கு அருமையான சுவையான ஒரு பொரியலுங்க. கண்டிப்பா லைஃப்ல ஒரு தரமாவது சாப்பிட்டு பார்க்கணும். நீங்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா என்ன சொல்றீங்க, அப்புறம் கண்டிப்பா இதை தேடிக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பா தேடி தேடி செய்ய தோணும். அந்த அளவுக்கு அருமையான ஒரு பொரியலுங்க. கண்டிப்பா செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பர் வெஜிடபிள் கிடைச்சிருக்குங்க. இது வந்து மிதி பாவக்காய் அப்படின்னு சொல்லுவோம், கிளிமூக்கு பாவக்கான்னு சொல்லுவோம். நல்ல ஒரு அருமையான வெஜிடபிளுங்க. என்னோட குரலே உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும். ஏன்னா இந்த வெஜிடபிள் சாப்பிட்டு நான் ஒரு 20 வருஷமே ஆச்சுங்க, கிடைக்கிறதே இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து எங்க ஹஸ்பண்ட் பார்த்துட்டு, பாரு உனக்கு பிடிச்ச மிதி பாவக்காய் கிடைச்சிருக்கு, வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னாரு ஃபோன் பண்ணி. ஆஹா வெல்கம்ங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் இதுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தொடங்கியிருக்கேன். இந்த பாவக்காய் வந்து பாவக்காவை விட கசப்பு கம்மியா இருக்குங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே போல இதுல வந்து பழுத்த காய் இருந்தது அப்படின்னா உங்க தோட்டத்திலயோ ஒரு தொட்டிலையோ போடுங்க. வர்ற காய் வரட்டும், நீங்க வந்து அதை குழம்புலையோ ஏதாவது பொரியல் செய்யும் போது அதை கட் பண்ணி போடலாம், நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். இப்ப நான் இது வந்து கட் பண்ணிட்டு ஆரம்பிக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த நுனியும் இந்த நுனியும் கட் பண்ணிக்கிட்டா போதும். கொஞ்சம் பெருசா இருந்தது அப்படின்னா நம்ம ரெண்டா வெட்டிக்கலாம். இப்ப நான் இது கட் பண்ணிட்டு உங்களுக்கு ஜாயின் ஆறேன். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தண்ணி வச்சிருக்கேன். நம்ம வானொலி வேணாலும் எடுத்துக்கலாம், குக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம எது டெய்லி யூஸ்க்கு எடுத்துக்கிறோமோ அது. இப்போ இந்த பாவக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இதுல இது போட்டுட்டு இப்போ இதுக்கு புளி கரைசல். இது வந்து கொஞ்சம் திட்டமா ரொம்ப புளிப்பு இல்லாம பாத்துக்கோங்க. ஒரு நீர் புளிப்பு அப்படின்னு சொல்லுவோம் நாங்க. அதாவது அந்த கொஞ்சம் லேசா அந்த புளிப்பு தன்மை இருக்கும் அதுல, அது மாதிரி இருக்கும். அது மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்ப நாம வந்து மேல மறுபடியும் தாளிக்கும் போது உப்பு புளிப்பு எல்லாம் போட்டுக்கலாம். அதனால ஓரளவுக்கு திட்டமா நாம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இதுல மஞ்சத்தூள். அதோட இப்ப வந்து நார்மலா எங்க வீட்டுல வந்து நான் ரசமிளகாத்தூள் தான் போடுவேன். உங்களுக்கு எது வேணுமோ அது போட்டுக்கோங்க. இதுல வந்து என்னோட லிங்க்ல இருக்கிற ரசமிளகாத்தூள் தான். இதுல எல்லா விஷயமும் இருக்கு. அஞ்சரை பெட்டியில இருக்கிற அத்தனை விஷயமும் இருக்கும். இது பாருங்க, இந்த மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் காரத்துக்கு. இதோட கொஞ்சம் வெல்லம். இந்த வெல்லம் போடும்போது அந்த புளிப்பு காரம் இனிப்பு எல்லாம் சேரும்போது நல்லா இருக்கும். கொஞ்சமா வெல்லம். இப்போ இது கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது ஒரு கில்லு படணும், அதுக்கு மேல வேகக்கூடாது. ஒரு கில்லு படுற அளவுக்கு இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை ஜஸ்ட் இப்படி மூடி வைக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு 10 மினிட்ஸாக வெந்துட்டுருக்கு. பாருங்கள், காய் வந்து இது மாதிரி கட் ஆகணும், போதும். கில்லுப்பட்டால் போதும். இது ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. அப்புறம் வந்து சீட்ஸ் தனியாகவும் காய் தனியாகவும் வந்துடும். இந்த இளம் சீட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது வடிய விட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு உப்பு தெளித்து நல்லா சாஃப்டாக வதங்கணும். லேசாக உப்பு தெளிச்சுட்டு அனல் கம்மியிலேயே வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பாவக்காய் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அந்த பாவக்காவுக்கு 2 வெங்காயம் போட்டோம் அப்படின்னா இதனுடைய சுவை வந்து நல்லா சேர்த்து விடும் இன்னும் கொஞ்சம். இப்போ இது அனல் கம்மியிலேயே வச்சு நம்ம மூடி வச்சு நல்லா கிளாஸியாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. இப்போ பாருங்க, இப்போ இந்த வெங்காயத்தில் கொஞ்சம் புளி கரைசல். இப்போ இது வந்து நான் வாயில டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எப்படி அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புளிப்பு இருக்கணும் அப்படின்னு தோணுது. கசப்பு நல்லாவே, அதாவது லேசான கசப்பு தான் இருக்கு. இப்போ காரமும் அதுல கம்மியா இருக்கு. அதனால அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இதுல கொஞ்சம் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி புளிப்பு, காரம், வெல்லம் எல்லாமே அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு எல்லாமே. இப்போ அதுல காரம் இல்லை, அதனால காரமும் கொஞ்சம் போடுறேன் நான். இப்போவுமே நான் இப்படி தான் செய்வேன். இது செஞ்சோம் அப்படின்னா இது மாதிரி தான் செய்யணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்படி செஞ்சோம் அப்படின்னா அந்த உள்ளேயும் அந்த வெஜிடபிள்குள்ளேயும் அந்த பாவக்காய்க்குள்ளேயும் நல்லா உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். அட் the mean time இதுலேயும் நமக்கு எல்லாமே இருக்கும். இது வந்து எப்படி அப்படின்னு நம்ம பருப்பு சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு அதோட வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது ஆப்டா இருக்கும் நமக்கு. இப்போ இது கொஞ்சம் சுண்டும் போது நமக்கு வேணும்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் வெல்லம் போடலை, நம்ம வேணும்னா வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சுண்டட்டும். இப்போ எல்லாம் கரைஞ்சி கலந்துருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை வந்தப்புறம் இந்த வெஜிடபிளை சேர்த்துடலாம், பாவக்காய். இப்போ இதை நல்லா தரோவா கலந்து விட்டுடுங்க. இப்போ எங்க அம்மாலாம் செய்யும் போது அந்த வெங்காயத்துல புளித்த கரைசல் ஊத்துறோம் இல்லையா, அப்பவே அவங்க போட்டுடுவாங்க. போட்டுட்டு அது வந்து கொஞ்சம் லேசான சாகினஸ்ஸா இருக்கும். அதுவும் ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். எங்க பசங்களுக்கு வந்து இது மாதிரி கொஞ்சம் ட்ரையா இருக்கணும். எனக்கெல்லாம் எங்க அம்மா செஞ்சதுதான் ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு மாதிரி சாகினஸ்ஸா, அதுவும் இல்லாம எல்லாருக்கும் பரிமாறிட்டு எனக்கு கடைசியில பரிமாறு அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த லேசான அந்த புளிக்கரைசல் இதெல்லாம் அப்படியே கீழே இருக்கும் அந்த பொரியல்ல, சூப்பரா இருக்கும். அது வந்து ரச சாதத்தோட தயிர் சாதத்தோட சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா இருக்கும் அது. இப்போ இது நல்லா கலந்து விட்டு ஒரு 2-3 நிமிஷம் இதெல்லாமே சேரணும். சேர்றதுக்கு நம்ம கொஞ்சம் விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு காரம் ரெண்டுமே கம்மியாக இருக்குது. அதனால நான் இப்போ வந்து உப்பு காரம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அது மாதிரி நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து பருப்பு சாதத்தோட, அதோட ரசத்தோட, வெறும் சாதத்தோட எப்படி சாப்பிட்டாலும் அந்த சுவை வந்து நல்லா எல்லாத்துலேயும் சேர்ந்து நல்லா இருக்கணும். சாப்பிடும்போது திருப்தியாக சாப்பிடணும். நம்ம சிரமப்பட்டு செய்யறது பெரிய விஷயம் இல்லை. சாப்பிடும்போது நல்லா திருப்தியாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி நாம செய்யணும். இப்போ நான் இதெல்லாம் போட்டிருக்கிறதால இன்னும் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இதை கலந்து விடலாம். இது மாதிரி சின்ன கரண்டி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து அந்த காய் உடையாம இருக்கும். இது நீங்க செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க போடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காயோட இப்படி இப்படி சாப்பிடும்போது, சாதத்தோட சாப்பிடும்போது அந்த எலசான கொட்டைங்களோட நல்லா அருமையா இருக்கும். மென்று சாப்பிடும்போது நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இப்போ இது இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்ம இதை சுட சுட சாப்பாட்டோட பரிமாறி சாப்பிடும்போது சூடு ஆறினாலும் நல்லா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. கிடைச்சது அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் கிடைக்கும் போது நாம சமைக்கிறது தான். பீன்ஸு, கேரட்டு, கோஸ் எல்லாம் வருஷம் மொத்தம் நமக்கு எல்லா சமயங்களையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனா இது மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து நமக்கு சாமானியமா கிடைக்காது. கிடைக்கும் போது சமைச்சு சுவைச்சு சாப்பிடணும். Thank you friends. This is from Sujatha Manoharan.